வணக்கம் நண்பர்களே. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி எண்பதாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் சைபர் ஒன்று சைபர் ஒன்று. நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் இருபத்தாறு தொண்ணூற்றி எண்பத்தி நாலு, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐம்பத்தி ஏழு பதினேழு அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐம்பத்தஞ்சு எழுபது முப்பத்தி ரெண்டு, வந்த ரிசல்ட் நாற்பத்தஞ்சு சைபர் ஒன்று சைபர் ஒன்று. இங்கே சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரளா மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு வச்சுருந்தோம். ஒன்று ஜீரோ சைபர் ஒன்றுன்னு வச்சுருக்கிறான். சைபர் ஒன்று சைபர் ஒன்று வந்திருக்கு. மிஸ்ஸிங் தான் நம்ம கெஸிங்கில். ஆட்டத்தில் சைபர் மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். அதனால் நம்ம ஏ போர்டில் வச்சுருக்கிறோம். அது உள்ளே வந்திருக்குது. Total was out. இதே மெத்தடில் திரும்ப எடுத்துருக்கிறேன். எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போதுன்னு எடுத்துருக்கிறேன். ஏழுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கங்க. சைபர் ஒன்று வந்தாலே ஏழு உள்ளே வரலாம். சரிங்களா? ஏழு வரலாம், இல்லை பவர் ரெண்டு வரலாம். உங்கள் கணிப்பில் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு பார்த்துக்கங்க. எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது சிங்கிள் ஷர்ட்டாக வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகலைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள். த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி எழுபத்தொம்போது சிங்கிள் ஷர்ட்டாக வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி இருபத்தி ஏழு எழுபத்தொம்போது இருபத்தொம்போதுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்ட் சிங்கிள் நம்பர் ரெண்டு, பி போர்ட் சிங்கிள் நம்பர் ஏழு, சி போர்ட் சிங்கிள் நம்பர் ஒம்போதுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்ட் சிங்கிள் நம்பர் ஏழு தான் வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஜீரோ சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். பிரகாஷ்ங்கிறவங்க நூற்றி பதினொன்று கொடுத்துருக்காங்க. ஏசி பதினொன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜா கோவை அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஜீரோ சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. புல் போர்டு சூப்பர் பாஸ் ஆகிட்டு ஜீரோ ஒரு போர்டு ஒன்று ரெண்டு போர்டில் புல் போர்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கார்த்திகேயன்கிறவங்க நூற்றி பதினேழு கொடுத்துருக்காங்க. ஏசி பதினொன்று சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். பழனிவேலுங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஜீரோ சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.